வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 17 வியாழக்கிழமை இந்திய நேரப்படி மாலை 6 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் இடிமழை பொழிவு தொடங்கிவிட்டது. கனடா எல்லையில் ஒரு காற்று சுழற்சியும், மத்திய மாகாணங்களில் ஒரு காற்று சுழற்சியும் சால்ட் லேக் சிட்டியை ஒட்டி. அடுத்தபடியாக வலுவான நிகழ்வு கடும் இடி மழைப்பொழிவு, அதாவது லோவா சிட்டி மிசௌரி மாகாணத்தில் கடும் இடி மின்னல் கனமழை பொழிவு காற்றுடன் பொழிந்து வருகிறது. கிட்டத்தட்ட 3 மாகாணங்களை அடைத்துக் கொண்டு பொழிந்து கொண்டிருக்கூடிய இந்த இடி மின்னல் காற்றுடன் மழை தொடர்ந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய நாட்களிலே அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல் ஓரத்திற்கு, அதாவது 18, 19 தேதிகளிலே மத்திய மாகாணங்களை விட்டு தென் கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து தீவிரமடைந்து மேலும் ஒரு நிகழ்வோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தலைநகர் வாஷிங்டன் உட்பட வரக்கூடிய 21, 22, 23 தேதி வாக்கில் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுங்க. அந்த நிகழ்வு விரைந்து அந்த நிகழ்வு விலகி போக டெக்சாஸ் மாகாணத்தை நோக்கி மேலும் ஒரு நிகழ்வு, டெக்சாஸ், லூசியானா, மேலும் 23, 24 தேதி வாக்கில் அது மிக வலுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு 23, 24 தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு டெக்சாஸ் மாகாணம் மற்றும் லூசியானா, மிசிசிப்பி மற்றும் அலபாமா இந்த மாகாணங்களுக்கு 23, 24 தேதிகளில் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வு மேற்கு கிழக்கு நோக்கி நகர்ந்து வெர்ஜீனியா, கரோலினா, அதாவது வாஷிங்டன் டிசி உட்பட நியூயார்க் உட்பட வரக்கூடிய 26, 27 தேதி கனமழை பொழிவை கொடுத்து விலகி செல்லும்.
இது விலகினாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் கனடா எல்லையிலிருந்து வந்து கொண்டு தான் இருக்கும். அங்கே இருக்கும்போது அது பனிப்புயல், பிறகு அது தாழ்வு புயலாக மாறி மழை புயலாக மாறி மழை நிகழ்வாக மாறி இருகாற்று இணைவின் காரணமாக இடி மின்னலுடன் கனமழை பொழிவை கொடுக்கிறது அமெரிக்காவிற்கு. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடுகளில் இடி மின்னல் கடுமையாக ஒரு கண்ணை குருடாக்கும் மின்னல், காதை செவிடாக்கும் இடி. தென் அமெரிக்காவோட கொலம்பியா, ஈக்குவடார், வெனிசுலா, பெரு இந்த நாடுகள் எல்லாமே கடுமையான ஒரு இடி மின்னலால் இடி மின்னல் கனமழையை பெற்று வருகிறது. அங்கே மட்டும் இல்லை, அனைத்து தென் அமெரிக்க நாடுலையுமே மழை. தெற்கு பகுதியில் பருவமழை, வடக்கு பகுதியில் இடிமழை. அது இடிமழையே பருவமழை மாதிரி தான் தென் அமெரிக்க நாடுகள் ஈக்குவடார், பெருவெல்லாம் பொழிந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடு. ஆப்பிரிக்க நாட்டில் தற்பொழுது மத்திய ஆப்பிரிக்காவில் கனமழை, இடிமழை தொடர்ந்தும் பெய்யலை. தென் அமெரிக்கா மாதிரியெல்லாம் ஒரு பெரிய மழை கிடையாது, அமெரிக்கா மாதிரியும் ஒரு பெரிய மழை கிடையாது. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் இடி மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அவ்வப்பொழுது பொழிகிறது. ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் தெற்கையும் கிடையாது மழை, வடக்கையும் கிடையாது. மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் உகாண்டா, டான்சானியா, கென்யா மற்றும் ஜாம்பியா, மொசாம்பிக் இந்த பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. காங்கோலாம் தொடர் மழைப்பொழிவும் கிடையாது. விட்டு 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 அவ்வப்பொழுது ஆங்காங்கே இடிமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தெற்கே பருவமழையும் வடக்கே கோடை மழையும். அடுத்தபடியாக நிலநடுக்கோட்டை ஒட்டி உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி அது மொரீசியஸ் ரீயூனியன் பகுதிக்கு நெருக்கமாக வந்து மழைப்பொழிவு கொடுத்து செயலிழந்து போயிடும். இருந்தாலும் அதாவது காற்று பாதிப்பில்லாத மழைப்பொழிவை மொரீசியஸ் ரீயூனியன் பகுதிக்கு கொடுக்குமே தவிர நிகழ்வு செயலிழந்துடும். இப்பொழுது அது தீவிரமடைந்து கொண்டிருக்கு. 21ஆம் தேதி 22ஆம் தேதி முற்றிலுமாக செயலிழக்கும். அதில் மழைப்பொழிவை மட்டும் கொடுக்கும்.
அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் நிகழ்வு தாழ்வு நிலை மழை, கனமழை. ஆஸ்திரேலியாவோட தெற்கு பகுதியில், அதாவது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவோட தெற்கு பகுதியில் கனமழை பொழிவு. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி பரவலாகவே மழை கடற்கரை ஓரத்தில். ஆனால் எதுவுமே தொடர் மழை பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. ஆனால் இதே நேரத்தில் வரக்கூடிய 19, 20 தேதிகளில் குயின்லாந்து மாகாணத்திற்கு வலுவான நிகழ்வு. குயின்லாந்துன்னு சொல்ல முடியாது, அது நார்த்தன் டெரிட்டரி கூட வரலாம். குயின்லாந்து கடந்து நார்த்தன் டெரிட்டரி கடந்து வடக்கு பகுதியை கடந்து 22, 23 தேதிகளில் அப்படியே விலகி போகும். இந்த நிலையில் நியூசிலாந்துக்கு அச்சுறுத்தும் மழைப்பொழிவு இருக்குது. நியூசிலாந்துக்கு புயல் தாக்குதல் இருக்குது. 18ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் நியூசிலாந்தை கடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கனமழை பொழிவை கொடுக்க போகுது. 18, 19, 20, 21, 21ஆம் தேதி வரைக்கும், 18, 19, 20, 21ஆம் தேதி வரைக்கும் நியூசிலாந்துக்கு கனமழை பொழிவு காற்றுடன். மிரட்டல் தான், பெரிதாக இருக்காது காற்று, இருந்தாலும் காற்று அச்சுறுத்தல் கொஞ்சம் இருக்கும். 18, 19, 20, 21, 22 தேதிகளில் நியூசிலாந்துக்கு அச்சுறுத்தும் காற்றும் மழையும் இருக்குது. அடுத்தபடியாக சிங்கப்பூர் மலேசியாவிற்கு கோடை மழைப்பொழிவு வலுவாக இருந்துகிட்டே இருக்குது. தொடரும் கோடை மழைப்பொழிவு. வெயில் நல்லா இருக்கும், திடீர்னு ஒரு இடி மழைப்பொழிவு கொடுக்கும். தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா எல்லாவற்றிற்கும் கோடை மழை வலுவான மழை இருக்குது. இந்த வருஷம் ஏற்கனவே பொழிந்து கொண்டிருக்கு. மேற்கத்திய இடையூறு மழை இமயமலைக்கு வடக்கே ஒன்றன் பின் ஒன்றா வந்துட்டுருக்கு. ஐரோப்பா வழியாக இப்போது வரக்கூடிய 22, 23 தேதி வாக்கில் இமயமலைக்கு வடக்கே வடக்கு பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் வழியாக மேற்கத்திய இடையூறு வந்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது. பெரும்பாலும் நேரடியாக இமயமலைக்கு வரல, கொஞ்சம் வடக்கு புறமாகத்தான் அது பயணிக்கிறது கடந்த சில வாரங்களாகவே. ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பயன்பெறுங்கள். நன்றி.